மதுரைனாலே மறிக்கொழுந்து தான். அந்த மறிக்கொழுந்து மல்லிகைப்பூவும் வச்சு கட்டினா கனகாம்பரம் சேர்த்து வச்சு கட்டுவாங்க. ஆனால் இதுதான் கிடச்சது. வீடே கம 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 கமன்னு மணக்கும். மதுரை மல்லி மணக்குது சொல்லி. மதுரையில் இது மாதிரி நெருக்கமாக தான் வச்சு கட்டுவாங்க. இது ஐம்பது ரூபா. நம்புறீங்களா? நம்பித்தான் ஆகணும். நூறு. எங்கள் ஊரில் ரெண்டு நாலுன்னு எண்ணுவோம். இந்த மாதிரி வச்சு கட்டும்போது சும்மா நூறு கணக்குன்னு இருபத்தஞ்சி ரூபான்ட்டாங்க. பார்த்தீங்களா? இதுவும் ஐம்பது ரூபா தான். இது ஒரு பேட்டர்ன். அது அதாவது நடுவில் இப்போ அந்த ரோஸ் வச்சு கட்டுறாங்க. இந்த மாதிரி நெருக்கமாக கட்டிட்டு எங்கள் ஊரில், அதான் மதுரையில் ரெண்டு நாலு ஆறு எட்டுன்னு எண்ணி நூறு பூவு இருபத்தஞ்சி ரூபா இன்னைய ரேட்டு. மதுரையில் தான் சந்தையில். எங்கள் ஊரில் பத்து ரூபாய்க்கு காய்கறி விற்கும் சந்தையில். இந்த பூ முப்பது ரூபா நூறு. எனக்கு பூ கட்ட தெரியும். மதுரையில் இருக்கிற தொண்ணூறு பர்சன்ட் லேடிஸ் பூ கட்டுவாங்க. உள்ள பூ நூறு கிராம் முப்பது ரூபா. இவ்வளோ பூ போது எனக்கு என்ன தோணுதுன்னா, மதுரை மறி கொழுந்து வாசம்னு பாட்டு பாடுவார்ல நம்ம ராமராஜன். மதுரைன்னா மறிக்கொழுந்து. இந்த ரோஸ் பத்து ரூபா சாமிக்கு, பன்னீர் ரோஸ். மூணு முழம் இருபது ரூபா. இதுவும் சாமிக்கு. பார்த்தீங்களா? நம்ம வாசனை பிச்சி பத்து ரூபா ஒரு பாக்கெட்டு. கட்டினோம்னா இரநூறு பூ இருக்கும். மதுரையில் எல்லா நாளுமே சந்தை உண்டு. இது திங்கக்கிழமை இங்கே கூடல் நகர் சந்தையில் வாங்கினது. பூ மட்டுமே எவ்வளோ ஆச்சு பாருங்கள். பத்து, இருபது, ஐம்பது, எண்பது, தொண்ணூறு, இது ஒரு ஐம்பது, நூற்றி நாற்பது ரூபா பூ.